வணக்கம், இது rachiyam. ஒரே முறையில் பணைய கைதிகளை விடுவித்து நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் தயார். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த முயற்சி. லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் முழுமையாக வாபஸ் பெற மறுப்பு. காசாவிலும் போர் நிறுத்த காலத்தில் 132 பலஸ்தீனர் பலி. இவைகள் சார்ந்துதான் இன்றைய rachiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். முற்றுகையில் உள்ள காசாவில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் முற்றாக வாபஸ் பெற்று நிலையான போர் நிறுத்தம் ஒன்றுக்காக எஞ்சியுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கும் பரிந்துரையை ஹமாஸ் முன்வைத்திருக்கின்றது. முன்மொழியப்பட்ட கைதிகள் பரிமாற்றம் உட்பட இரண்டாம் கட்ட காசா போர் நிறுத்தம் தொடர்பான தனது திட்டத்தை வெளியிடும் வகையில் ஹமாஸ் பேச்சாளர் ஹசம் ஹஷம் இந்த பரிந்துரையை நேற்றைய தினம் முன்வைத்திருக்கின்றார். நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் காசாவிலிருந்து படைகளை முழுமையாக வாபஸ் பெறும் உடன்பாட்டை எட்டுவதற்கான அளவுகோலுக்கு கைதிகளை ஒரே நேரத்தில் பரிமாறிக்கொள்ளும் இரண்டாம் கட்டம் ஒன்றுக்கு நாம் தயாராக உள்ளோம் என்று ஹசம் தெரிவித்திருக்கின்றார். காசாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பை வெளியேறுவது மற்றும் ஆயுதங்களை களையும் இஸ்ரேலின் அழைப்பை அந்த அமைப்பு நிராகரித்தும் இருக்கின்றது. காசாவிலிருந்து ஹமாஸை வெளியேற்றும் ஆக்கிரமிப்பாளரின் நிபந்தனை ஒரு அபத்தமான உளவியல் போர் என்பதோடு காசாவிலிருந்து போராளிகளை வெளியேற்றுவது மற்றும் ஆயுதங்களை களைவது ஏற்க முடியாதது என்றும் ஹஸ்ஸம் குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறவுள்ள அடுத்த கைதிகள் பரிமாற்றத்தின் போது விடுவிக்கும் பணைய கைதிகளின் எண்ணிக்கையை 3 இருந்து 6ஆக அதிகரிக்கும் ஹமாஸின் முடிவையும் ஹஸ்ஸம் இதன்போது அறிவித்திருக்கின்றார். போர் நிறுத்த உடன்படிக்கையின் இரண்டாம் கட்டத்தை விரைவாக செயல்படுத்துவதற்கு ஹமாஸ் தலைவர் முன்னதாக வலியுறுத்தி இருந்தார். மத்தியஸ்தர்களிடம் இருந்து விடுக்கப்பட்ட கோரிக்கை ஒன்றின் அடிப்படையிலேயே விடுவிக்கப்படும் கைதிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்பட்டிருப்பதோடு உடன்படிக்கையில் உள்ள அனைத்து விதிகளையும் செயல்படுத்துவதில் எமக்குள்ள தீவிரத்தை இது நிரூபிப்பதாக உள்ளது என்றும் ஹசம் கூறியிருக்கின்றார். பணைய கைதிகள் வாராவாரம் கட்டங்கட்டமாக விடுவிப்பதற்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் கருத்து வெளியிட்டிருந்ததோடு காசாவில் பணைய கைதிகளாக உள்ளவர்களின் குடும்பத்தினரும் அனைத்து பணைய கைதிகளும் ஒரே தடவையில் விடுவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தனர். இந்த நிலையிலேயே ஹமாஸ் இந்த பரிந்துரையை செய்திருக்கின்றது. இஸ்ரேலின் 15 மாத கால இடைவிடாத தாக்குதல்களில் அழிவடைந்திருக்கும் காசாவுக்கு நடமாடும் தற்காலிக இல்லங்கள் மட்டும் கட்டுமான உபகரணங்கள் செல்வதற்கு அனுமதிப்பதற்கு முயற்சியாகவே போர் நிறுத்த உடன்படிக்கையை விரைவுபடுத்த பரிந்துரைகள் முன்வைக்கப்படுவதாக பார்க்கப்படுகின்றது. காசாவுக்குள் அடிப்படை விநியோகங்கள் மற்றும் கட்டுமான பொருட்கள் செல்வதை தடுக்கும் வகையில் இஸ்ரேலிய படை பிரதான எல்லை கடவைகளை தொடர்ந்து மூடியிருக்கின்றது. போர் நிறுத்த காலத்திலும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஆங்காங்கே இடம்பெற்று வருகின்றன. தெற்கு காசா நகரான ரஃபாவில் 16 வயது முகமது அபு ஷுக்கர் என்ற சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறதா குறிப்பிட்டதொரு செய்தி நிறுவனம் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமையும் இவ்வாறு இரு பலஸ்தீனர்களை இஸ்ரேலிய படை சுட்டுக் கொன்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர்ல காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 48,291 அதிகரித்திருக்கிறதோட மேலும் 1,11,722 பேர் காயமடைந்திருக்கிறதா காசா சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. எனினும் காசா அரச ஊடகம் வெளியிட்ட அறிவிப்பில் இடிபாடுகளில் சிக்கி காணாமல் போன ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தவர்களாக அனுமதிக்கப்பட்டு குறைந்தது 61,709 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கவும் பட்டிருக்கின்றது. காசாவை மீள கட்டியெழுப்புவதற்கு 53.2 பில்லியன் டாலர்கள் வரை செலவாகும் என்று உலக வங்கி, ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கின்றது. இதில் வீடமைப்புக்காக சுமார் 15.2 பில்லியன் டாலர்கள் வரை தேவையாக உள்ளது என்றும் அது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காசாவில் கடந்த ஜனவரி 19ஆம் தேதி ஆரம்பமான போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முதல் கட்டத்தை விடவும் சிக்கலாக அமையும் என அவதானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகி வர நிலையில லெபனானுடன் பலவீனமான போர் நிறுத்தம் ஒன்றை கடைபிடிக்க இஸ்ரேல் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு முடிந்ததை அடுத்து தனது துருப்புக்களை தெற்கு லெபனானில் இருந்து வாபஸ் பெற்ற போதும் 5 இடங்களில் தொடர்ந்து நிலை கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கையின் கீழ் துருப்புக்களை வாபஸ் பெறுவதற்கான காலக்கெடு நேற்றோட முடிவிட்டிருக்கின்றது. தெற்கு லெபனானின் கிராமங்களில் இருந்து துருப்புக்கள் வாபஸ் பெற்ற போதும் 5 மூலோபாய இடங்களில் தனது துருப்புக்களை இஸ்ரேல் தொடர்ந்து நிலைநிறுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உடன்படிக்கையின்படி இஸ்ரேலிய துருப்புக்களை வாபஸ் பெற்ற பிறகு அங்கு லெபனான் ராணுவம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அந்த வகையில நேற்றைய தினம் லெபனான் படையினர் பல இடங்கள்ல நிலை கொண்டிருக்கிறதா அங்கிருக்கிற செய்தி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. எனினும் கண்காணிப்புல ஈடுபட முடியுமான மற்றும் வடக்கு இஸ்ரேலிய தொலைத்தொடர்புகளை பாதுகாக்க முடியுமான 5 மலை பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய துருப்புக்கள் தொடர்ந்து நிலை கொள்வதாக இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்த தற்காலிக நடவடிக்கைக்கு அமெரிக்கா தலைமையிலான போர் நிறுத்த கண்காணிப்பு குழு அனுமதி அளித்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். எனினும் குறித்த காலக்கெடுவில் படையினர் முழுமையாக வாபஸ் பெறப்படவில்லை என்று லெபனான் ஜனாதிபதி ஜேசப் அவுன் வலியுறுத்தியும் இருக்கின்றார். இஸ்ரேலிய எதிரியை நம்ப முடியாது என்றும் அவர் மேலும் சாடியிருக்கின்றார். லெபனான் நிலத்தில் நிலை கொள்ளும் இஸ்ரேலிய துருப்புக்கள் ஆக்கிரமிப்பாகவே கருத வேண்டியுள்ளதாகவும் முழுமையாக வாபஸ் வருவதை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள லெபனானுக்கு முழு உரிமை இருப்பதாகவும் அவரது பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் முழுமையாக கடைபிடிப்பதை உறுதி செய்யும்படி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையும் லெபனான் கோரவிருக்கின்றது. எனினும் ஹிஸ்புல்லா அமைப்பு போர் நிறுத்த மீறல்களில் ஈடுபடுவதற்கு எதிராக அந்த 5 இடங்களிலையும் பாதுகாப்பு முன்னெடுக்கப்படும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ராயேல் காட்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போலதான் லெபனானுடனான இஸ்ரேலின் எல்லை பகுதியில் புதிய முகாம்கள் அமைக்கப்பட்டு துருப்புக்கள் நிலைநிறுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலையில இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெற்ற பிறகு தமது கிராமங்களுக்கு திரும்பிய மக்கள் ஒட்டுமொத்த கிராமமும் அழிக்கப்பட்டிருக்கிறத கண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த கிராமமும் இடிபாடாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு அனர்த்த வலயமாக இருக்கின்றது என்று தமது கிராமத்திற்கு திரும்பிய கிபர் கிலா என்பவர் குறிப்பிட்டதொரு செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். கடந்த 2023 அக்டோபர் மாதம் காசாவில் போர் வெடித்ததை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையிலான எல்லை தாண்டிய தாக்குதல்களை போராக வெடித்திருக்கின்றது. இந்த காலக்கெடு பின்னர் பிப்ரவரி 18ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி தொடக்கம் அமலில் இருக்கும் காசா போர் நிறுத்தத்தையும் இஸ்ரேல் 266 தடவைகள் மீறி இருக்கிறதா பலஸ்தீன பாதுகாப்பு வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் மீறல்கின்ற போது குறைந்தது 132 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதோட மேலும் 900க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்து இருக்கின்றார்கள். இதில் அதிக வன்முறைகள் மத்திய காசாவில் இடம்பெற்றிருக்கிறதோட அங்கு 110 சம்பவங்கள் பதிவாகியும் இருக்கின்றன. தொடர்ந்து ரஃபாவில் 54 சம்பவங்களும் காசா நகரில் 49 சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த நிலையில மேலும் பணைய கைதிகளை விடுவிக்கும் கைதிகள் பரிமாற்றம் உட்பட இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் ஆரம்பிக்கும் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று காசாவை இராணுவ மயமற்ற பகுதியாக மாற்றுவதற்கு இஸ்ரேல் அழைப்பு விடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முதல் கட்ட போர் நிறுத்தம் எதிர்வரும் மார்ச் 2ஆம் தேதி முடிவடைய உள்ள நிலையில இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்போது ஆரம்பிக்கப்பட வேண்டியிருக்கிற போதும் அந்த பேச்சுவார்த்தை இன்னும் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவில்லை என்று மத்தியஸ்த நாடான கட்டார் தெரிவித்திருக்கின்றது. காசாவில் ஹிஸ்புல்லா வடிவம் ஒன்றை ஏற்க முடியாது என்பதோட அதால காசா இராணுவ மயமற்ற பகுதியாக மாற்றப்பட வேண்டும். அதே போலத்தான் பலஸ்தீன அதிகார சபையும் இருக்கக்கூடாது என்று செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் சார் தெரிவித்திருக்கின்றார். இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.